மக்களே வணக்கம். இன்றைக்கி மட்டன் செய்ய போகிறேன். நல்லா காரசாரமாக. அதுக்கு மட்டனை கழுவி உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போது மட்டன் செய்யறதுக்கு நம்ம தோட்டத்துலேருந்து கருவேப்பிலை கொஞ்சம், ரம்பை, பச்சை மிளகாய் எடுக்க போகிறேன். அடுத்தது இந்த மட்டனை வந்து குக்கரில் போட்டு ஒரு 4 சத்தம் வச்சு நல்லா வேக வச்சாச்சு. இப்போது ஒரு பொடி செய்ய போகிறோம். அதில் மல்லி, சோம்பு, கல்பாசி, மிளகு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, மிளகாத்தூள். எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். முதல்ல வந்து மல்லி, மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி ஒன்று, அதை போட்டு நல்லா வறுத்துட்டு அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை அதில் போடணும். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் அதோடு சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். ப்ரௌன் கலரில் வறுத்து எடுக்கணும். கடைசியாக கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டுடணும். அதில் நீங்கள் காஞ்ச மிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வறுக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து கலர் அவ்வளோ அழகான கலர் வரும். இப்போ மிளகாத்தூளையும் போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ இதை மிக்சியில் தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெயை ஊற்றி ரம்பை, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிக்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியும் பச்சை மிளகாவையும் போடணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் உப்பு போடணும். குழையிறதுக்கு உப்பு போட்டால் தான் அது நல்லா வேகும். அடுத்தது மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போடணும். நல்லா காரசாரமாக செஞ்சால் தான் மட்டன் நல்லாயிருக்கும் சாப்பிட.
இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ குக்கர்லேருந்து எடுத்து வச்ச மட்டன் ரெடியாக இருக்குது. அதை அப்படியே அந்த சூப்போடு அதில் அப்படியே போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதில் அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் ஊற்றிட்டா சூப்பராக இருக்கும் மட்டன் குழம்பு. பாருங்கள், நல்லா திக்காக பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரணும். நல்லா கொதிச்சிட்ட அப்புறம் மேலே கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப நல்லாயிருக்கும். கார சாரமாக மிளகு, மிளகாத்தூள், மல்லி எல்லாம் கலந்து அரைச்சி சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டதில் சூப்பர் வாசனையாக இருந்தது. குழம்பு கொதிக்கும் போதே அப்படி வாசனை. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருந்தது, சூப்பர் டேஸ்ட்டு. Thank you.